கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நாங்கள் அனைவரும் ஒன்றாக உள்ளதால் கர்நாடகா காங்கிரஸில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்று கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் முதல்வராக யார் இருக்க வேண்டும் என்பதில் முதல்வர் சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இதையடுத்து இரண்டு பேரும் தங்களுக்குள் பேசி சமாதானமாக செல்ல வேண்டும் என்று காங்கிரஸ் மேலிடத்தில் தெரிவித்திருந்த நிலையில் சித்தராமையாவை காலை விருந்திற்காக டி கே சிவகுமார் தனது வீட்டிற்கு அழைத்திருந்தார். சித்தராமையாவை சந்தித்தது குறித்து பேசியுள்ள டி கே சிவகுமார், கர்நாடகாவில் நல்லாட்சி வழங்கி மாநிலத்தை தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல இரண்டு பேரும் மீண்டும் உறுதி எடுத்துள்ளோம். எனது வீட்டில் முதல்வர் சித்தராமையாவுக்கு காலை உணவு பரிமாறப்பட்டது என்று தெரிவித்தார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சித்தராமையா, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி வத்ரா மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் மேலிடம் எடுக்கப் போகும் எந்த முடிவையும் இரண்டு பேரும் ஏற்றுக்கொள்வோம் என்று தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் எம்எல்ஏ பேரூர் கோபாலகிருஷ்ணனிடம் பேசிய சித்தராமையா, எது நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும், அரசியல் ஒன்றும் தனது தந்தை சொத்தல்ல, அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்று தெரிவித்திருந்தார். இதன் மூலம் முதல்வர் பதவியில் இருந்து தான் விலகப் போவதை சித்தராமையா மறைமுகமாக தெரிவித்துள்ளார் என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.